தமிழ் வளர்த்த எம் பெரும்பாட்டன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரை வணங்கி, சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் பொற்பாதம் வணங்கி, இங்கே கூடி நிற்கின்ற அனைத்து தரப்பு மக்களும் மற்றும் தமிழர் தேசம் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, உறவின் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற வீர முத்தரையர் முன்னேற்ற சார்பிலே நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சாலை ஓரமாக நின்று கொண்டு எங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற எம் சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற தமிழ் சமூகத்தை சார்ந்த அனைவருக்கும் நாங்கள் எதற்காக இந்த மாலை பொழுதிலே சாலை ஓரத்தில் நின்று இந்த பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதனை சற்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பான உறவின் பெருமக்களே, 100 வருடம் அல்ல, 200 வருடம் அல்ல, 1300 வருடங்களுக்கு முன்பாக இந்த தமிழகத்தை ஆட்சி செய்த, இதை நாங்க சொல்லல, முத்துராஜாலாம் ஒண்ணு சேர்ந்துகிட்டு இவன் ஒரு நாடாண்டான், இவங்கெல்லாம் ஒரு மன்னரை நாடாண்ட சமூகம்னு சொல்லிக்கிட்டு நாங்க சொல்லலப்பா, எங்களை சார்ந்த அமைச்சரும் சொல்ல, நாங்க ஆண்ட பரம்பரை அப்படின்னு. 1996 அன்றைய காலகட்டத்தில் இந்த தமிழகத்தை ஆட்சி செய்த அம்மா ஜெயலலிதா அவர்கள் திருச்சி மாவட்டத்தின் மத்திய பகுதியிலே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மன்னர் சிலையை நிறுவி தமிழகத்தில் பரவி வாழப்படுகின்ற இந்த சமூகம் நாடாண்ட சமூகம் என்று அன்றைய முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கூறினார். முத்தரையர் சமூகம் நாடாண்ட சமூகம்.
இப்ப இருக்கின்ற எம் சமூகத்தை சார்ந்த எம்எல்ஏக்கள் சொல்லவில்லை. இப்ப இருக்கின்ற எம் சமூகத்தை சார்ந்த அமைச்சர் பெருமக்கள் நாங்கள் ஆண்ட பரம்பரை என்று மாறுதட்டி சொல்லவில்லை. இப்ப இருக்கின்ற எம் சமூகத்தை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் ஆண்ட பரம்பரை என்று மாறுதட்டி சொல்லவில்லை. 1996 தமிழகத்தை ஆட்சி செய்த முதலமைச்சர் அவர்கள் இந்த சமூகம் இந்த நாட்டை ஆண்ட சமூகம் என்று பொது மேடையிலேயே இவர்களை கௌரவிக்கும் விதமாக பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மன்னர் சிலையை நிறுவி எங்களை பெருமைப்படுத்தினார். அதே போலதான் திராவிட முன்னேற்ற கழகமும் கடந்த 2024 இந்த சமூகம் ஆண்ட சமூகம்தான், இந்த சமூகம் தமிழகத்தை ஆட்சி செய்த சமூகம் தான் என்று நிரூபிக்கும் வகையிலே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு திருச்சி மத்திய மாவட்டத்திலே அவர் முழு உருவ சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை நிறுவியது திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம். எங்களை ஆண்ட சமூகம் என்று சொன்னது இப்போ இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஐயா ஸ்டாலின் அவர்கள். அதே போலதான் எம் சமூகத்தை சார்ந்த எவரும் சொல்லவில்லை. இப்பொழுது இந்த தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஐயா ஸ்டாலின் அவர்கள் முத்தரையர் சமூகம் ஆண்ட சமூகம் என்று எங்களை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். ஆனால் 1300 வருடங்களுக்கு முன்பாக தமிழகத்திலே மத்திய மாவட்டங்களை ஒருங்கிணைத்து கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்த ஒரு தமிழ் மன்னரை, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரை இங்கே இருக்கின்ற பொன்னமராவதி பேரூராட்சி நிர்வாகம், ஐயா நாங்க நிர்வாகத்தை சொல்றோம், நல்லா உன்னிப்பா கவனிச்சுக்கோங்க. இங்க இருக்கக்கூடியகின்ற அதிமுகவுடைய பொறுப்பாளர்களை நாங்கள் குறை சொல்லவில்லை. இங்கே இருக்கக்கூடியகின்ற திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய நிர்வாகிகளை நாங்கள் குறை கூறவில்லை. பேரூராட்சி நிர்வாகத்தை நாங்கள் குறை கூற வந்திருக்கின்றோம்.
ஒரு பொது இடத்தில் அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு விளம்பர பதாகையோ அல்லது ஏதோ ஒரு புகைப்படங்களோ அனுமதியின்றி வைக்கப்பட்டால் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்? அந்த பதாகையை அகற்றுவதற்கான முன்னறிவிப்பு நோட்டீஸ் நீங்க வழங்கி இருக்கணும் எங்க கட்சிக்காரங்கள்ட்ட. எப்பா நீங்க அனுமதி இல்லாம இந்த இடத்துல இந்த போர்டை வைக்க கூடாது, இவர் வந்து தமிழ் மன்னர் இல்ல, இவர் ஒரு சாதியோட அடையாளம், நீங்க அதனால இந்த இடத்துல அந்த மன்னர் சிலையை வைக்க கூடாது, வச்சீங்கன்னா இங்க பெரிய சாதி கலவரம் உருவாகும், இங்க பல சமூகங்கள் அடர்த்தியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாச்சும் ஒரு மலுப்பு கடிதம் கொடுத்திருந்தீங்கன்னா நாங்க அந்த பதாகையை எடுத்திருப்போம். நிர்வாகமே நாங்க வேற வார்த்தையில தான் உங்களை திட்டணும், அப்புறம் பாத்துக்கோங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு புரியல. ஒரு தமிழ் மன்னரை அவமதிக்கும் விதமாக அவருடைய புகைப்படத்தை எடுத்து குப்பை வண்டியில போட்டு தள்ளிக்கிட்டு போறிய நாதாரி பயல, இதற்கு துணையா இருக்கின்ற அந்த சமூகத்தை சேர்ந்த நாதாரிகளே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா? வெக்கமா இல்ல? யாரு நினைச்சீங்க? திராவிட கழகத்தினுடைய தலைவராக இருந்த ஐயா பெரியார் அவர்களின் புகைப்படத்தை நீங்க இந்த மாதிரி குப்பை வண்டியில தள்ளிட்டு போயிருவீங்களா? தள்ளிட்டு போயிருவீங்களாடா நிர்வாகமே? பதில் சொல்லு. இப்ப கேள்வி கேட்க வந்திருக்கோம். குப்பை வண்டியில எடுத்துட்டு போறிய முன்னாள் முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய புகைப்படத்தை குப்பை வண்டியில வச்சு தள்ளிட்டு போயிருவியாடா? நீ ஒரு அப்பா பிறந்திருந்தீனா அந்த படத்தை நீ இன்னைக்கு குப்பை வண்டியில தள்ளிட்டு போயிருவியா? அதே போலதான் அம்மையார் ஜெயலலிதா அவங்களுடைய புகைப்படத்தை குப்பை வண்டியில தள்ளிட்டு போயிருவியா? இவங்க எல்லாம் 5-5 வருஷம் தான் அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்கய்யா. எப்பா நிர்வாகத்துல வேலை செய்யறவங்களே, 5-5 வருஷம் தான் இவங்களுடைய ஆட்சி. இதற்கெல்லாம் மேலாக எம் மன்னர் இந்த நாட்டை ஆளும் பொழுது வெறும் முத்துராஜா மட்டும் இந்த நாட்டுல இல்லப்பா, முத்துராஜா மட்டும் இல்ல, எல்லா சமூக மக்களும் தான் இந்த மண்ணிலே வாழ்ந்தார்கள். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் இந்த நாட்டை ஆட்சி செய்யும் பொழுது எல்லா தமிழ் குடியும் தான் எம் மண்ணிலே வாழ்ந்தார்கள்.
அவரை போற்றி பாதுகாக்க வேண்டிய நீங்கள் குப்பை வண்டியில தள்ளிட்டு போறீங்க. நல்லா மரியாதை கொடுக்குறீங்களா நாதாரி பயல்களா? கேட்டா பொது இடத்துல வச்சிட்டீங்க. இப்ப பொது இடத்துல எத்தனை பேனர்கள் இங்க இருக்கு? இங்க எத்தனை இருக்கு? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி கம்பம் இங்க இருக்கின்றது. எனது அருமை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுடைய புகைப்படம் அந்த கொடி கம்பத்திலே பொறித்திருக்கின்றது. நீ ஒரு அப்பன் ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா அந்த கொடி கம்பத்தை எடு. என் சகோதரர்கள் என்ன பண்றாங்கன்னு நீங்க தெரியும் உங்களுக்கு. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாகிகள் இந்த பொன்னமராவதியில என்ன பண்ணுவாங்கிறது அப்ப உனக்கு தெரியும். நிர்வாகமே இங்க கேள்வி கேட்க யாரும் இல்ல. நம்ம வச்சா எவனும் வந்து கேட்க மாட்டான். ஏன்னா அந்த சமூகத்தை சேர்ந்த பல மாமா வேலை பாக்குறவங்களாம் நம்ம கூட இருக்கான். இந்த மன்னர் புகைப்படத்தை எடுத்த பிறகு எங்க தலைவர் தலைமையில ஒரு கூட்டம் நடத்துறோம். அங்க ஒரு அம்பலம் அவ்வளவு ஆதங்கத்துல பேசுறாரு. ஐயா இங்கதான் நிக்கிறாரு. ஒரு அப்பன் ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா அந்த புகைப்படத்தை எடுத்துட்டு போகும்பொழுது அதை மறிச்சு ஒருத்தனாச்சும் இங்க கேட்டிருக்கணும்ல அப்படின்னு நான் கேட்கல, அம்பலம் கேட்டாரு அந்த கூட்டத்துல. அப்ப முத்தரையர் சமூகத்துல பிறந்த இந்த திமுகவுல பொறுப்புல இருக்க நீ எல்லாம் உனக்கு பொறுப்பு எதுக்கு கொடுத்திருக்கான்? அது உனக்கு ஃபர்ஸ்ட் தெரியுமா? நகர செயலாளரா இருக்கீங்களே, திமுகவுடைய நகர செயலாளர் ஐயா, போன பொதுக்கூட்ட மேடையில எங்க தலைவர் உங்களை தரைக்குறைவா பேசிட்டாருன்னு சொல்லி ஊர் ஊரா போய் பல அம்மங்கள் அம்பலத்துக்கிட்ட போய் அழுது புலம்புனீங்களே. இப்ப இந்த புகைப்படத்தை எடுத்ததுக்கு காரணமே நீங்க தானாமே. நகர செயலாளர் என்று உங்களுக்கு பொறுப்பு கொடுக்க காரணம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நீ ஒரு முத்திரையராக இருப்பதனால் மட்டும்தான் பொன்னமராவதியிலே நீ நகர செயலாளர். அத மனசுல வச்சுக்க. நாளைக்கு நீ இங்க பேரூராட்சி தலைவராக வேண்டும் என்றாலும் நீ ஒரு முத்தரையர் சமூகத்தை சார்ந்தவராக இருப்பதனால் மட்டும்தான். அதை விட்டு விட்டு சங்கத்தை வளர்க்க விடாம, கட்சியை வளர்க்க விடாத, தமிழர் தேசம் கட்சியை வளர்க்க விட வேணாம். நீ நாங்க எப்படி எங்க கட்சியையும் எங்க சங்கத்தையும் கட்டமைக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். ஏப்பா அந்த மன்னர் புகைப்படம் இங்க இருக்க பொன்னமராவதியில இருக்க சுத்துப்பட்டார எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு இடம் தானே அது. அந்த இடத்துல புகைப்படம் வைக்கிறதுக்கு உனக்கு எங்க எரியுது?
தாய்மார்களா இருக்காங்க, இல்லைன்னா கண்ணாப்புன்னு கேட்டு போடுவேன் நானு. நகர செயலாளர் இருக்கீங்க. அதே போல இங்க இருக்க நிர்வாகம், காவல்துறைக்கும் நிர்வாகம் உங்களிடத்துல ஒரு புகார் மனு கொடுக்குது. அந்த புகார் மனு ஏத்துக்கிட்டு நீங்க இங்க இருக்க பதாகையை எடுக்க வரீங்க. அந்த பதாகை வைத்தவர்களிடம் நீங்க தகவல் கொடுத்தீங்களா? காவல்துறை, பொன்னமராவதி காவல்துறை நாங்க கேட்கிறோம், புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை நாங்க கேட்கிறோம். இவ்வளவு பாதுகாப்பு எங்களுக்கு கொடுக்குறீங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றோம், பாதுகாப்பு கொடுக்குறீங்க. முன்ன ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த நாங்க தேதி கேட்ட பொழுது அன்னைக்கு இங்க வேற நிகழ்வு நடக்கிறதுனால நீங்க ஆர்ப்பாட்டத்தை ஒத்தி வைங்க, இப்படி எல்லாம் நீங்க வந்து எங்கள்கிட்ட பேசுறீங்கல்ல. காவல் ஆய்வாளர் அவர்களும் நீங்க எங்கள்கிட்ட நீங்க ஒரு வார்த்தை எங்க நிர்வாகிகள்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க அந்த பதாகை எடுத்திருப்போம் ஐயா. நீங்களும் அவர்களுடன் கூட சேர்ந்து அந்த மன்னரை கொச்சைப்படுத்தும் விதமாக எங்க சமூகத்தினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய என் மன்னரை அசிங்கப்படுத்தும் விதமாக அவரை குப்பை வண்டியில ஏத்தி போக அனுமதிச்சிருக்கீங்களே, இது எந்த வகையில நியாயம்? நாங்க நியாயம் கேட்க தான் வந்திருக்கோம், இங்க நியாயம் கேட்க தான் வந்திருக்கோம். நாளைக்கே எங்க சங்கத்தினுடைய எங்க கட்சியினுடைய நிர்வாகிகள் உங்கள் இங்க இருக்க கொடி கம்பம் பிளக்ஸ் எல்லாத்தையும் எடுங்கன்னு சொல்லி தெரு வீதிக்கும் கொடி பேனர் வச்சிருக்காங்களே. உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடரப்பட்டு உயர் நீதிமன்ற நீதிபதியே எந்த இடத்துலயும் விளம்பர பதாகை வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்க பின்பற்றுறீங்களா சொல்லுங்க. இன்னும் திமுக அரசாங்கத்தெல்லாம் நாங்க இழுத்து பேசணும்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்க, நாரிக்கிட்டு இருக்கு இந்த அரசாங்கம். இதுல பேரூராட்சி நிர்வாகம் அவங்கள நாரடிக்க போறீங்க எங்க மூலியமா. என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்த அரசாங்கத்துல? விடியல் ஆட்சியில பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு மாணவி கற்பழிக்கப்படுகிறதா? எங்க மாணவிகளுக்கு இங்க பாதுகாப்பு இருக்கு? அதை எதிர்த்து எதிர்கட்சிகள் ஆர்ப்பாட்டம் பண்ணா அவங்களுக்கு அனுமதி கிடையாது, உடனடியாக அவர்களை கைது பண்றது. அதே போல திமுகவோட கூட்டணியில இருக்க கட்சிகள்லாம் எங்கேயோ நடக்கிற பிரச்சனை மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்கான். இந்த கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் எல்லாம் பெட்டியை வாங்கி வச்சுக்கிட்டு தமிழ்நாடு நல்லாட்சி, எங்கள் முதல்வர் நல்ல முதல்வர், இங்க ஒரு பிரச்சனையும் இல்ல, இங்க ஒண்ணும் நடக்கிறது இல்ல. 2 நாளைக்கு முன்னாடி புதுக்கோட்டையில ஏதோ ஒரு பொண்ணு கற்பழிப்புக்கு உள்ளானாங்கன்னு ஒரு செய்தியை பார்த்தேன். செய்தியில சாட்டா தான் பார்த்தேன், எந்த ஏரியான்னு தெரியல. அதே போல சில மாதங்களுக்கு முன்பாக கரம்பக்குடியில மின்சாரம் தாக்கி 2 விவசாயிகள் இறந்தாங்க. தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. ஒன்னும் பாதுகாப்புலாம் இல்லை இந்த அரசாங்கத்தால. அதே போல இந்த அதிகாரிகள்லாம், ஒருவேளை இந்த அதிகாரிகள்லாம் அதிமுகவோட சப்போர்ட்டரா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இருக்க பேரூராட்சி நிர்வாகத்துல திமுக அரசாங்கத்தின் மீது அவப்பேரை ஏற்படுத்துங்கிறதுக்காக தான் இந்த பிரச்சனையை உருவாக்கி இருக்காங்க. அதே போல இங்க இருக்க நம்ம மக்களுக்கு ஒரு விஷயத்தை நாங்க சொல்லிக்கிறோம். நம்ம மன்னரை இவங்க அசிங்கப்படுத்திட்டாங்க, அதற்காக நம்ம இங்க எல்லாம் கூடி இருக்கிறோம். வராத மக்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட எல்லாம் என்ன சொல்லி இவங்க பயமுறுத்தி இருப்பாங்க தெரியுமா? ஏற்கனவே இங்க ஒரு பெரிய கலவரம் நடந்துச்சு. இந்த கலவரத்தினால நம்ம பிள்ளைகள் மீதும் நம்ம தாய்மார்கள் மீதும் ஒரு 1000 பேர்த்து மேல வழக்கு தொடரப்பட்டிருக்கு. நீங்க இந்த ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த வழக்கை வாபஸ் பெற மாட்டாங்க, அதனால இங்க இருக்க யாரும் போவாதீங்க அப்படின்னு சொல்லி பல கிராமத்துல பல அம்பலத்துக்கிட்ட இது மாதிரி சொல்லியிருக்காங்க. அம்பலங்கள் என்றால் நீதியையும் நியாயத்தையும் நேர்மையையும் நிலைநாட்டக்கூடிய ஒரு மாமனிதர்கள் நாம. அந்த அம்பலங்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருமயம் வேட்பாளராக ஐயா ரகுபதி அவர்கள் வாக்கு கேட்டு வரும் பொழுது, நாங்கள் வெற்றி பெற்றால் உங்கள் மீது புனையப்பட்டுள்ள 1000 பேர்த்து மீது புனையப்பட்டுள்ள வழக்குகளை ரத்து செய்வேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். ஆட்சிக்கு நடந்து அவர் சட்டமன்ற உறுப்பினராகி அவர் அமைச்சராகி எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது? எத்தனை ஆண்டு ஆயிடுச்சு? 4 வருஷம் முழுச்சா முடிஞ்சுச்சு. இன்ன வரை அது சம்பந்தமா எந்த ஊர் அம்பலத்தையாச்சும் பார்த்தாரா? அம்பலங்களை பார்க்க கூட அது அவர் அனுமதிக்கல. இந்த வழக்குகளை திராவிட முன்னேற்ற கழகம் ரத்து செய்யாது. அடுத்தபடியாக ஆட்சிக்கு வந்தால் அஇஅதிமுகவும் இந்த வழக்குகளை ரத்து செய்யாது. சட்டப்படி என்ன நடவடிக்கையோ அதை நாம் எடுக்க வேண்டும். கோர்ட்ல பாத்துக்கலாம். கொரோனாவினால் புனையப்பட்ட வழக்குகள் ரத்து செய்யப்பட்டது திமுக ஆட்சியில். திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே அதே போல அதிமுக அப்பொழுது ஆட்சி செய்யும் பொழுது கொரோனா காலங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற வழக்குகளை எல்லாம் ரத்து செய்தது அந்த அரசாங்கங்கள். ஆனால் இந்த முத்தரையர் சமூகத்தின் மீது புனையப்பட்டுள்ள இந்த வழக்குகளை நாம் ரத்து செய்ய மாட்டோம். ஏன்னா இது மாதிரி இஷ்யூ ஆனா ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டோம்.
இந்த மக்களை ஒரு பயமுட்டி நம்ம கிராமங்குள்ளே அடைச்சு வச்சிருக்கான். நம்ம கிராமத்திலே இருக்கிற வரைக்கும் இங்க இருக்க இடத்தை மீட்க முடியாது. ரெண்டு கிராமத்தை சேர்ந்த ஊர் மக்களால் இந்த இடத்தை மீட்க முடியாது. பொன்னமராவதியே முத்தரையர் சமூகம் வாழ்கின்ற பகுதி, நமக்காக கொடுக்கப்பட்ட அந்த இடத்தை மீட்க வேண்டும் என்றால் நாம் அனைவருமே ஒரு அணியாக திரள வேண்டும். இங்க இருக்க நஞ்சாங் குஞ்சாங் கூட சேர்ந்துகிட்டு நாங்களும் ஒருங்கிணைப்பு குழு இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்கான். ஒரு வாட்ஸ்அப்ல பார்த்தோம்னா பொன்னமராவதி ஒருங்கிணைப்பு குழுவா. இந்த ஒருங்கிணைப்பு குழுலாம் நீ என்னத்த நட்டு நாட்டு நாடாக போல சொல்லு, என்ன பண்ண முடியும் உன்னையால? நாங்களும் இவ்வளவு நேரம் ஃப்ரீயா உங்களுக்கு டைம் கொடுத்தோம். சரி, ஏதாச்சும் இந்த மக்களுக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுக்குறாங்களான்னு பாக்கலாம்னு சொல்லி அதுல இருக்க 4 பேருமே போதைக்கு அடிமை. எவன் காசு தரானா 1000 ரூபா கொடுக்குறானா, 2 ரூபா 2000 கொடுக்குறானா, அவன்கிட்ட சரக்கை வாங்கி குடிச்சுக்கிட்டு 4 பேர்த்த வச்சுக்கிட்டு கூட்டம் நடத்திக்கிட்டு உங்களெல்லாம் நல்லா நாய் புடுங்குற மாதிரி கேட்டு போடுவேன் நானு, பாத்துக்கோங்க, நாரி போயிருவீங்க. இந்த ஒருங்கிணைப்பு குழு வச்சிருக்கோம்னா என் மக்களை ஏமாத்தாத, தயவு செய்து என் மக்களை ஏமாத்தாதீங்க. மக்கள் எல்லாமே நீங்க ஓரணியில திரளலும் அந்த அணி தமிழர் தேசம் கட்சியாக இருக்க வேண்டும். அந்த அணி வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பொன்னமராவதி தமிழர் தேசம் கட்சி நிர்வாகிகளுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். கொஞ்சம் எல்லாம் சவுண்டா கோஷம் போடுவோம். கடைசியா மணி பேசி முடிச்சோம்னா ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசம் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசம் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பேரூராட்சி நிர்வாகத்தை, பேரூராட்சி நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு நடவடிக்கை எடு, தமிழக அரசு நடவடிக்கை எடு. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தொடர்ச்சியாக தமிழர் தேசம் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் குருமணிகண்டன் அவர்கள் தனது கண்டன உரையை பதிவு செய்வார்.